வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோன்னா national highway Kovilpatti star hotel silver stone அந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் நிற்கிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னா நேஷ்னல் ஹைவே, அதாவது காசி டு கன்னியாகுமரி NH 7 சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேஷ்னல் ஹைவேல கோயில்பட்டி பைபாஸில் சில்வர் ஸ்டோன் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அந்த ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் 5.5 சென்ட்டு ரோட்டு மேலேயும் அமைஞ்சிருக்கு. பின்னாடியும் 20 அடி பாதை கிடைக்கும். இந்த இடத்துக்கு பின்னாடியும் நிலம் வந்து 30க்கு 60 இந்த மாதிரி வரும். இது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இடத்த பாருங்கள். Thank you friends.